Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி பச்சை வேர்க்கடலையும் கடலைப்பருப்பையும் வச்சு கம கமன்னு டேஸ்டியான கார சட்னி தாங்க பண்ண போகிறோம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு சட்னி அரைச்சி வச்சுட்டு இட்லி தோசையை செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் இட்லி தோசை தான் வேணும்னு கேட்குற அளவுக்கு இந்த சட்னியோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூடான இட்லியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி மொறு மொறுன்னு தோசையை சுட்டு இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், எத்தனை தோசை உள்ளே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இதில் 1 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பச்சை வேர்க்கடலைக்கு பதில் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. வறுத்த வேர்க்கடலை சேர்க்கும் போது 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதில் 10லேருந்து 15 போல் சின்ன வெங்காயம், 2 துண்டளவுக்கு இஞ்சி, 10லேருந்து 12 போல் பூண்டு பற்கள், 2 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்து ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் காரத்துக்கு நான் 7 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் 3 தக்காளி பழத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மிலேயே வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு குழைவாக வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வதக்கின பொருள் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு 2 சுற்று சுற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வழுவழுனும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதுக்கு நீங்கள் தாளிப்பு கொடுக்குறனாலும் கொடுத்துக்கலாங்க, இல்லாட்டி அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மிக்ஸி ஜாரில் 1/2 கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவே சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
உங்களுக்கு இந்த சட்னியில் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண விருப்பம் இல்லைன்னா அப்படியே கட்டி சட்னியாக கூட சர்வ் பண்ணலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம எப்பயும் போல் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 3 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் அப்படியே இதை சட்னியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட ஆவி பறக்கக்கூடிய இட்லியோடையோ மொறு மொறு தோசையோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி வேர்க்கடலையை வச்சு காரசாரமாக சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லி தோசை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இனிமேல் இட்லி தோசை தான் வேணும்னு கேட்குற அளவுக்கு இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த chutney recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.